வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக நீலகிரி மாவட்டத்திலே நீதிபதி அவர்கள் இ பாஸ் முறையை அமல்படுத்த வேண்டும் என்பதை உடனடியாக மாநில அரசு அதை திரும்ப பெற வேண்டும் என்று விரைவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம். அதே போன்று கூடலூர் பகுதியிலே யானை வழித்தடம் என்று அரசு வழித்தடத்தை எடுப்பதாக ஆய்வு செய்து கொண்டு பார்த்து அறிந்து கொண்டிருக்கிறோம். அங்கே சாமானிய பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்த இடர்பாடு இல்லாத நிலையை அரசு உருவாக்கப்பட வேண்டும், உறுதி தர உறுதி அளிக்கப்பட வேண்டும். அதே நிலை இப்பொழுது எடுக்கின்ற முறையை கேள்விப்படுகின்ற பொழுது கூடலூரே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே அந்த பாதகமான செயலை செய்துவிடக் கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே மாதிரி பிளாஸ்டிக் கவர் என்ற பிரச்சனை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். பேக்கிங் கவர் சிஸ்டத்திற்கெல்லாம் நீதிபதியே ஆணையிட்டிருக்கிறார், அதை தடை செய்யக்கூடாது, அமலில் இருக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். நமது அரசு மட்டும் அதற்காக ஏற்கனவே போட்ட சட்டத்திலிருந்து அதை திரும்ப பெறுவதற்கு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவாக அதற்குரிய ஆணை மாநில அரசு வெளியிடும் என்பதை நான் தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ஆட்சியாளர் அவர்கள் பிளாஸ்டிக் கவர் என்பதை முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடகடையாக சென்று அவதாரம் விதிப்பதையும் சீல் வைப்பதையும் அறவே கைவிடப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்துகிறது. அதே போன்று வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட பொருள், அரசு தடை செய்யப்பட்ட பொருளை எதையும் விற்பனை செய்யக்கூடாது என்பதிலையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்திலே சுற்றுலா தலம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாமானிய ஏழை எளிய மக்கள் வந்து செல்லக்கூடிய ஊர் இந்த ஊட்டி, இளவரசி மலை என்று சொல்வார்கள். ஆகவே இங்கு வர வேண்டும் என்று சொன்னால் இ பாஸ் என்றவுடன் சாமானிய மக்கள் மலைத்து போய் இங்கு வருவதை தவிர்த்து விட்டார்கள். சாமானிய சிறு சிறு வியாபாரிகள் சாலை ஓரமாக நீங்க பார்த்திருப்பீங்க, கேரட்டு, பீட்ரூட்டு பல்வேறு உணவுகளை விற்பதற்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்கொண்ட குடும்பங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் இப்பொழுது இழந்து போய்விட்டது. அது மட்டுமல்ல, இங்கு சுற்றுலா தலத்தை முடக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற பொழுது அண்டை மாநிலத்திலே கேரளாவிலே சுற்றுலா தலம் வேகமாக விரிவுபட்டு கொண்டிருக்கிறது. அங்கு எந்த இடர்பாடும் இல்லாமல் ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்தாலும் எந்த இடர்பாடுகள் இல்லாது அந்த அரசு கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று இங்கு கர்நாடக மாநிலத்திலே சுற்றுலா தலத்தை வேகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை ஏற்பட்டால் ஊட்டியிலே இருக்கின்ற சுற்றுலா தலம் முடக்கப்பட்டால் பல ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் முடங்கி போவார்கள், சாமானிய பொதுமக்கள் முடங்கி போவார்கள், பொருளாதாரம் முடங்கி போகும். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த நிர்பந்தம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் கட்டாயமாக இ பாஸ் முறையை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி விரைவாக சந்திக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.